Hello viewers, welcome to Marittas Creative Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி இடியாப்பமும் தேங்காய் பாலும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரிசி மாவை வந்து சலிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து அடுப்பில் சுடுதண்ணி கொஞ்சோண்டு வச்சுட்டு ஒரு ஒரு கிளாஸ் ஒன்றரை கிளாஸ் தண்ணி வச்சுட்டு அதில் வந்து என்ன பண்ணுறோம், உப்பு போடுறோம். உப்பு போட்டுட்டு இந்த மாவு வந்து சப்பாத்தி பதம் வர வரைக்கும் அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து கை பொறுக்கிற அளவுக்கு சுடுதண்ணி வச்சா போதும். அப்போ தான் நம்ம கிளறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாவை வந்து அந்த சுடுதண்ணியில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியில் ஊற்றி ஊற்றி கிளறி இந்த அளவுக்கு வர மாதிரி நம்ம வந்து மாவு பிசைஞ்சிக்கணும். அதுக்கப்புறம் சின்ன ஓட்டை இருக்கிற நம்ம அந்த தட்டு எடுத்துகிட்டு இடியாப்பம் அந்த இதில் வந்து என்ன பண்ணணும், எண்ணெயை தடவிக்கணும். ஏன்னா ஒட்டாமல் வருன்றதுக்காக தான். ரொம்ப எண்ணெயும் தடவக்கூடாது, ரொம்ப லைட்டாக எண்ணெய் தடவுனா போதும். ஜஸ்ட் அது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் இதில் வந்து எண்ணெய் தடவுறோம். இந்த எண்ணெயில் இருக்கிறதுனால இடியாப்பம் காயாமல் இருக்கும். அதுதாங்க சீக்ரெட். அவ்வளோதான். அதில் வந்து மூடி போட்டு இப்போ நம்ம வந்து அதுக்குள்ளே நம்ம உருட்டி பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவை லைட்டாக உருட்டி அந்த குழாய்க்குள்ளே போட வேண்டியதுதான். கொஞ்சம் மாவு வந்து நல்லா உள்ளே அடங்குற மாதிரி அழுத்து கரெக்டாக மூடி திருவிட்டோம்னா நமக்கு இடியாப்பம் புளியறது ரொம்பவே ஈஸியான ஒரு வேலையாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம வந்து உள்ளே நல்லா பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இடியாப்பம் வந்து ரொம்ப சுலபமாகவே வரும் இடியாப்பம். அவ்வளோதான், ரோல் பண்ணி விட்டோம்னா நம்ம இடியாப்பம் மாவு ரெடி. இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம வேக வச்சா போதும். ரொம்ப வெந்துட்டா காஞ்ச மாதிரி இருக்கும். ரெண்டு தட்டுலேயும் நான் இடியாப்பம் ஊற்றியாச்சு. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சாச்சு. அடுத்தது தேங்காய் பால். தேங்காய் பால் பண்ணுறதுக்கு தேங்காவை கீற்று போட்டாலும் சரி துருவினாலும் சரி ஃபஸ்ட்டு ஒரு அடி அடிச்சுட்டு அதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து அதை நை மெல்லிசாக நாக்கில் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேங்காய் நர நரன்னு இல்லாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து அரைச்சிட்டு மொத பாலை எடுத்துக்கிறோம். வடிகட்டியில் வடிகட்டினோம்னா நமக்கு மொத பால் கிடைக்கும். அந்த மொத பால் எடுத்துக்கிறோம். ரெண்டாவது பால் மூணாவது பால்னு சொல்லிட்டு திருப்பி தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு தேங்காய் வந்து சக்கையாகிற அளவுக்கு எடுத்துக்கணும். பாலில் சர்க்கரை போட்டு வச்சுக்கலாம். அவ்வளோதான், தேங்காய் பாலும் இடியாப்பமும் ரெடி. செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம்.